அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழனோடாக ஒரு பதிவு. இன்று வந்து நான் என்னுடைய மைத்துனர் வீட்டை வந்திருக்கின்றேன். அஹ் அவர் வந்து கருவேப்பில வந்து செடி வந்து வளர்த்து வருகின்றார். அதை எப்படி அவை அவர்கள் வந்து அந்த செடியை வந்து வளர்க்கிறார்கள் என்று அவர்களிடம் போய் வந்து கேட்போம், எப்படி இந்த செடியை வந்து பராமரித்து வளர்க்கிறார்கள் என்று சொல்லி. அஹ்
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் இமானுவேல். அஹ் நீங்கள் இந்த கருவேப்பம் சில செடி வந்து எவ்வளவு காலமாக அஹ், வளர்த்து இந்த செடியை வந்து வளர்த்து வருகிறீர்கள்?
நான் கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் நாலு வருஷம் ஆகுது. இது ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்த நான் ஒரு பத்து பத்து சென்டிமீட்டர் உயரத்தில்.
ம்.
நாங்கள் அங்கே பெருசாக ஒரு உரங்கள் ஒன்றும் போடுறதில்லை. ஆனால் வருஷா வருஷம் மண் மட்டும் புது மண் மாற்றுவோம். பழைய மண்ணுக்கு அரிவாசி மண் எடுத்துகிட்டு புது மண் போடுவோம்.
இவ்வளவு தூரத்தில் வந்து இது வந்து ரெண்டரை மீட்டர் அளவில் உயர்ந்திருக்கின்றது, நல்ல வாசமாகவும் இருக்கின்றது. இதற்கு ஏதாவது அஹ், ஏதாவது நீங்கள் உரங்களோ சரி ஏதாவது இதுக்கு போடுற நீங்களா?
நாங்கள் இதுக்கு உர பெருசாக உரங்கள் ஒன்றும் ஒன்றும் இல்லை. ஆனால் புது மண் மாற்றுறோம் நாங்கள்.
தனியாக மண் தான் மாற்றுகின்றீர்களா?
தனியாக மண் தான் மாற்றி எடுப்போம்.
ஆஹா.
மற்றபடி ஆறு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இடைக்கிற இந்த கெட்டுகளை வெட்டி வரும் நாங்கள்.
ஆ, அதை கெட்டு எப்படி அதை வெட்டி விடுற நீங்களன்றக்க காட்டுங்க. அதை எப்படி அது- அந்த கெட்டுகளை வந்து என்ன மாதிரி அதை வெட்டுறீங்களன்றக்க காட்டுங்க பாப்போம்.
அந்த நான் வந்து அந்த ரெண்டு இலை ரெண்டு
அந்த கவர் மாதிரி இருக்கும் அந்த ஓ
கெவர்மா ரெண்டு இலக்கட்டுக்கு நடுவில் அப்படியே கொஞ்சம் சரித்து வெட்டுனாங்க.
ஆஹா.
சரித்து வெட்டினால் இப்போ அதுலேருந்து மூன்று நாலு கட்டு வரும்.
ஆ ஆ வந்தால் இருக்கா காட்டுங்க பாப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த இது வந்து இப்போ நான் வெட்டி வெட்டித்தான் இந்த கட்டு வந்திருக்கு.
ஆஹா ஆஹா.
இந்த இதில் வெட்டி இந்த கட்டு வந்திருக்கு.
ஆஹா. ஆ right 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 right.
இந்த இதில் இருந்து இப்படி வந்திருக்கு.
ஓ ரைட், வெட்டி இருக்கீங்களா? ஓகே ஓகே.
இது இந்த கட்டு இங்கே இங்கே முதல் கொஞ்சம் இந்த கீழுக்கு வெட்டி தான் இந்த மூன்று வந்திருக்கு.
ஆஹா
இப்போ இது போய் கொண்டிருக்கு. இப்போ நான் வார கிழமைக்கு இதில் வெட்டுவோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இங்கே வெட்டணும்னு சொன்னால் இப்போ இதில் ரெண்டு மூணு கட்டு வரும்.
ஆ சரி சரி, அப்படியா? இது வந்து இப்போ எவ்வளோ காலம் செல்லும்? இப்போ இந்த இவ்வளோ உயர்ந்து வர்ற இப்போ நீங்கள் கெட்டு வெட்டேக்கல எவ்வளோ தூரம் அஹ், அது வளர்ந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் வளர்றேன்டா எவ்வளோ காலம் எடுக்கும்?
ஆ அதுக்கு ஒரு நாலு மாதம் செல்லும்.
ஆ ரைட், அவ்வளோ காலம் செல்லும்.
ஆ நாலு மாதம் ஆ நாலு மாதம் மூன்று மாதம் நாலு மாதத்தில் இப்போ இது ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டருக்கு ரெண்டு ஆ ரெண்டு மூணு செட்டாக வளர்ந்துடும்.
ஆ ரைட் ரைட். வளரும். ஆ, இதுக்கு தண்ணி என்னண்டு நீங்கள் தண்ணி என்ன மாதிரி அதை ஊற்றுறீங்க?
தண்ணி கொஞ்சம் குறையத்தான் விட போகணும்.
ஆஹா எப்
தண்ணி இப்போ மற்ற கண்டு விடுற மாதிரி இல்லை. தண்ணி வந்து இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு ஒருக்கா விட்டாலே காணும்.
ஓ எப்படி? ஒரு கிழமைக்கு ஒருக்கா?
ஒரு கிழமைக்கு ஒருக்கா சும்மா தெளிச்சு விடுறோம் நாங்கள்.
ஆ, என்ன தண்ணி விடுற நீங்கள்? மழை மழை நீரா இல்லாட்டி?
மழை தண்ணி இப்போ மழை காலத்தில் மழை தண்ணி எடுத்து விடுவோம்.
ஆ சரி சரி.
மற்ற நாங்கள் பைப் தண்ணி விடுறோம் நாங்கள். ஆனால் கூடுதலாக மழை தண்ணி கொஞ்சம் வித்தியாசம் காட்டும்.
ஆ சரி சரி. ஆ மழை தண்ணி.
மழை தண்ணிக்கா
ஆ சரி சரி. நல்ல சிறப்பாக வளர்ந்துருக்கின்றது. அஹ், உம்,
இது வந்து இது வந்து நல்ல வாசமான கருவேப்பிலை. எல்லா நாங்கள் வேறு வேறு கடையிலும் வச்சுருக்கோம்.
ஆ
ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமான மனமும் வாசமாகவும் இருக்குது.
வாசம்.
இதுனா யாழ்ப்பாணத்தில் சுண்டுக்குழியில இருந்து கொண்டு வந்தேன்.
ஆ அங்கே அங்கே என்ன ஃபார்மில் போய் வேண்டி கொண்டு வந்த நீங்கள்?
இல்லை இல்லை, ஃபார்மில் போய் வந்து தெரிஞ்சாக்கள் வீட்டிலேருந்து பிடுங்கி கொண்டு வந்தாங்க. சும்மா நிலத்தில் இருந்தால் பிடுங்கி அது ஆணி வேரோடய வந்து கொஞ்சம் மண்ணை வச்சு கொண்டு வந்தது.
ஆ ஆ ரைட் ரைட். ஆ
ஆனால் வித்தியாசமாக வளர்ந்தது.
இல்லை, நல்ல நான்கு வருடத்தில் இவ்வளவு தூரத்துக்கு உயர்ந்திருக்குன்னு உங்களுக்கு கையை உயர்த்திப்பாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆ இல்லை, இந்த அளவுக்கு வந்துட்டோம்.
டென்ட்ரோ ஓ அவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து சார் நான் பார்க்கவே நல்ல அருமையாக இருக்கின்றது. பாருங்கள், இப்படித்தான் இந்த கருவேப்பமிலியை வந்து இமானுவேல் வந்து வளர்த்து வருகின்றார். இரண்டு செடிகள் வந்து அவரிடம் இருக்கின்றது. ஓ, இரண்டு செடிகள் இருக்கின்றது. நானும் என்னிடம் வந்து கருவேப்ப செடி இல்லை, அவரிடம் தான் இப்போ ஒரு செடி ஒன்று வேண்டி கொண்டு போக போகிறேன். வேண்டி கொண்டு போய் அதை வீட்டில் வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. தூரம் ஒரு நல்ல பதிவை வந்து இமானுவேல் உங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இத்தோட இந்த பதிவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு வந்து சந்திக்கின்றேன்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி இமானுவேல். ஓகே.